வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, பேரியாட்ரிக் சர்ஜரிக்கு அப்புறம், அதாவது உடல் எடைப்புக்கு சொல்லக்கூடிய பேரியாட்ரிக் சர்ஜரி பண்ண பிறகு என்ன சாப்பிடக்கூடாது. இதுக்கு முன்னால் வீடியோக்களை வந்து நம்ம வந்து பேரியாட்ரிக் சர்ஜரினா என்ன, என்னென்ன சாப்பிடணும்னு பார்த்தோம். இப்போ என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து பேரியாட்ரிக் சர்ஜரினா வெயிட்டை குறைக்கிறதுக்காக, உடல் எடையை குறைக்கிறதுக்காக வயிற்றோட அளவை சுருக்கிறோம். இதுதான். அதில் நிறையா டைப் ஆஃப் சர்ஜரி இருந்தாலுமே எல்லா சர்ஜரியுமே வயிற்றோட அளவை குறைச்சி வச்சிரும். ஸோ அதனால் என்ன ஆகும், நீங்கள் வேகமாக நிறைய சாப்பிட முடியாது. ஈட் ஸ்லோலி, சூ ப்ராப்பர்லி. அதாவது எல்லாமே இங்கேயே கடித்து சவைச்சி மெதுவாக சாப்பிட்ற பழக்கத்துக்கு வரணும். வேகமாக சாப்பிட்டீங்க, வேகமாக தண்ணி குடிச்சிங்கன்னா வயிறு பெருசாகலாம், விரிவடையலாம், இல்லைனா வாமிட்டாக வரும், வலிக்கும், இல்லைனா ஒரு நாசியா வாமிட் வர மாதிரி ஒரு சென்சேஷன் கொடுக்கலாம். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு அதை நம்ம புரிஞ்சுக்கணும். Eat slowly, chew properly. ரெண்டாவது, ஃபஸ்ட்டு வந்து எனி திங் இன் பியூர் சுகர், அதாவது சர்க்கரையாக இருக்கக்கூடிய எதையுமே பியூராக இருக்கிறது எல்லாமே ஸ்டாப் பண்ணுங்கள். நல்லது, இப்போ கருப்பட்டி சாப்பிட்டா நல்லது, தேன் சாப்பிட்டா நல்லது, எல்லாமே சுகர். என்ன அர்த்தம்? இப்போ நீங்கள் ஒரு சுகராக சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணால் வேகமாக சுகர் ஏறும். சுகர் வேகமாக ஏறும் பொழுது நம்ம ஆஃப்டர் பேரியாட்ரிக் சர்ஜரி இன்சுலின் வேகமாக வந்து அந்த சுகரை குறைக்கும். அதுக்கு பேர் டம்பிங் சிண்ட்ரோம் பேர். ஸோ அதனால் வேகமாக கூடி வேகமாக சுகர் குறையும் போது ஒரு மயக்கமாக, படபடப்பாக, வாமிட் வர மாதிரி, வயிறு வலி இதெல்லாம் வரலாம். ஸோ பியூர் சுகர். இது தவிர பியூர் சுகர் வெறும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் வெயிட் குறையும், வெயிட் போடும். So eat slowly, chew properly. அடுத்தது வந்து pure sugar in any form, including தேன், கருப்பட்டி. மூணாவது alcohol. Alcohol in any form. நிறைய பேர் ரெட் ஒயின் நல்லது, ஒயின் குடித்தா நல்லது, அதுவும் ஆல்கஹால். பியர் அதுவும் ஆல்கஹால். ஏன்னா ஒரு கிராம் ஆல்கஹால் ஏழு கலோரி கொடுக்குன்னா அப்போ அதுவும் கலோரி வெயிட் போடலாம். ரெண்டாவது, சின்ன வயிறு ஆல்கஹால் பட்டு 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 வயிறு புண்ணாகி அசிடிட்டி, அல்சர் இது மாதிரி ப்ராப்ளம் வரலாம். மூணாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆல்கஹாலை வேகமாக உடம்பு உரியும் after the bari bariatric surgery. So உங்களுக்கு வந்து ஒரு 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 அளவு சாப்பிட்டா தான் ஒரு ஒரு போதை வரும்னா, இது வேகமாக ஒரு நாலு பெக்கு போட்டால் தான் எனக்கு போதை வரும்னா, இப்போ ஒரு பெக்லேயே உங்களுக்கு வந்து வேகமாக அது அப்சார்ப் ஆகி பிரச்சனைகள் வரும். இது தவிர அது கலோரி சொன்னால் ஆல்கஹாலும் கிடையாது. மூணாவது கார்பனேட்டட் அண்ட் கெஃபனேட்டட் ட்ரிங்க்ஸ் அப்படிம்பாங்க. கார்பனேட்டட்னா கேஸ் உள்ள ஐட்டங்கள், இப்போது சோடா, பெப்சி, கோக் இது மேலே. ஏன்? ரெண்டு ரீசன். முதல்ல வந்து இது எல்லாமே பியூர் சுகர், ஸோ வெயிட் போடும். நம்பர் டூ, இது எல்லாமே கேஸ் உள்ள ஐட்டங்கள் என்ன பண்ணுன்னா வயிற்றை இரிட்டேட் பண்ணி வயிற்றை வந்து விரிவடை செஞ்சிடும். ஸோ வயிறு சின்னதாக இருக்கிற வயிறு பெருசாகலாம், வேகமாக பெருசாகலாம். இது தவிர நமக்கு வந்து அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் என்ன பண்ணுன்னா ஒரு ப்ளோட்டட் ஃபீல், எப்போவுமே கேஸ் இருக்கிற மாதிரியே கொடுக்கும். ஸோ அதனால் இதை அவாய்ட் பண்ணலாம். இதுக்கு அடுத்தது ரிஃபைன் ஃப்ளார், அதாவது சுத்தரிக்கப்பட்ட சிம்பிள் சுகர் அப்படிம்பாங்களா. இப்போ பெஸ்ட் எக்ஸாம்பிள் மைதா. மைதாவில் செஞ்ச எல்லா பொருள் இல்லை ஃபாஸ்ட் ஃபுட்டு, பேக்கரி ஐட்டம், இது எல்லாமே அந்த மாதிரி செஞ்சது. இது எல்லாமே என்ன பண்ணால் அகெயின் இது எல்லாமே சுகர், சிம்பிள் சுகர். ஸோ வேகமாக கலோரி வெயிட் போடலாம். ரெண்டாவது, இது எல்லாமே கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கலை கொடுக்கும். வெயிட் போடும், மலச்சிக்கலை கொடுக்கும். இது எல்லாமே. இது தவிர ரிலேட்டிவாக இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள், இது வந்து அவாய்ட் பண்ணால் நல்லது அப்படிங்கிற மாதிரி. இப்போ கேஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி உள்ள எந்த பொருளுமே, சிம்பிளாக சொன்னால் பீன்ஸு, ஒரு கேபேஜு, இல்லை ப்ராக்கோலி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பட் ஆனால் இது வந்து கேஸ் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ உங்களுக்கு வந்து ஆப்ரேட் பண்ண கொஞ்சம் ப்ளோட்டடாக இருக்குது, வயிறு எப்போவுமே உப்பசமாக இருக்குது, அவங்களாம் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மில்க் மில்க் ப்ராடக்ட்ஸ். ஸோ அதுவுமே சிலருக்கு பால் சிலருக்கு ஒத்துக்காது, சிலருக்கு வந்து கேஸ் ப்ரொடியூஸ் பண்ணலாம், அவங்களாம் இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதேமாதிரி இன்னொன்று சிம்பிளாக சொன்னால் எப்போவுமே இந்த சீஸு, மேயோனீஸ், கீ, டால்டா, வனஸ்பதி, இதுமாதிரி ஐட்டங்கள் எல்லாமே high calorie and saturated fat அப்படிங்கிறனால இது எல்லாமே அவாய்ட் பண்ணணும். இல்லைன்னா என்ன ஆகும், திருப்பி வெயிட் குறையாது, அதனால உங்களுக்கு பித்தப்பையில் கல் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் சாப்பிடக்கூடாதது. ஸோ சிம்பிளாக முதல்ல வந்து eat slowly, chew properly, avoid pure sugar in any form and alcohol in any form, இதுதான் முக்கியம். ப்ளஸ் ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணி கீப் சிப்பிங் வாட்டர், இது பண்ணாவே போதும். இதுதான் பேரியாட்ரிக் சிகிச்சைக்கு அப்புறம் சாப்பிடக்கூடாத சாப்பாடு. வணக்கம்.